அனைவருக்கும் terkattiman ராதாவின் வணக்கங்கள். தமிழக வரலாற்றில் நேற்று ஒரு துன்பவியல் செயல். கரூர்ல நாற்பது உயிர் ஆன்மாக்கள் உயிரிழந்திருக்கின்றன. அந்த ஆன்மாக்களுக்கு நம்முடைய கண்ணீர் அஞ்சலியும் அவர்களை இழந்து வாழக்கூடிய அந்த உறவுகளுக்கு நம்முடைய ஆறுதலையும் சொல்லிக்கொண்டு என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, விஜய் அவர்கள் வந்து தொடர்ந்து இப்ப கட்சி ஆரம்பிச்சு மாநாடு, அரசியல் பிரவேசம் அப்படின்னு சொல்லிட்டு மக்களை சந்திக்கக்கூடிய நிகழ்வு நடத்திட்டு வராரு. இப்ப திருச்சி, பெரம்பலூர் அப்படின்னு நேற்று கரூர், கரூர்ல வந்து நேற்று பேசும்போது கூட்ட நெரிசல ஒரு நாற்பது பேர் இறந்துட்டாங்க. இப்ப இதற்கு காரணம் யார்? விஜய் அவர்களா, ஆளும் வர்க்கமா, அல்லது விஜயின் ரசிகர்களா? இதை மூணு பார்ட்ஸ் நம்ம புரிச்சாதான் தெரியும். விஜய் அவர்களா அப்படின்ற முதல் கேள்விக்கு நம்ம பதில் தேடி போனோம்னா, விஜய் அவர்கள் வந்து முதல் மாநாட்டிலிருந்தே தெளிவா சொல்லிட்டாருங்க. கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள், அதாவது உடல் உடல் உபாதைகள், அதாவது நோயுற்றவர்கள், உடம்பு சரியில்லாம இருக்கவங்க வேணாம், குழந்தைகள், இவங்கெல்லாம் வந்து மாநாட்டுக்கு வராதீங்க. இளைஞர்கள் வந்து சுய ஒழுக்கத்தோட வாங்க, மரத்துக்கு மரம் தாவுறது, அது சில நெறிமுறைகளை தவறி நடக்காதீங்க அப்படின்னு அவர் தொடர்ந்து வலியுறுத்திட்டு வராரு. சரிங்களா? அதனால வந்து இது வேண்டுமென்றே அவருடைய அவருடைய பக்கம் இது தவறு இல்லை. ஏன்னா அவர் ஒரு தலைவனா தன்னுடைய கருத்துக்களையும் கோரிக்கைகளையும் வச்சுட்டாரு. அதை தொண்டர்களா வந்து யாரும் ஏத்துக்கல. அதே அதனால அவர் மீது தவறு இல்லை அப்படின்ற என்னோட தனிப்பட்ட கருத்து. ரெண்டாவது, ஆளும் வர்க்கம். கண்டிப்பா ஆளும் வர்க்கத்துடைய விளையாட்டு கொஞ்சம் இருக்கு. ஏன்னா விஜய் அவர்கள் கேட்டது வேற இடம், ஆஹ் இந்த பிரச்சாரத்துக்காண்டி அது ரவுண்டா போடு அப்படின்னு சொல்றாங்க. அந்த இடத்த கேட்டிருக்காங்க. அது கொஞ்சம் பரவலா இருக்கும். ஆஹ் மக்கள் நிறைய மக்கள் வந்தா, ஏன்னா உங்க எல்லாத்துக்கும் தெரியும் விஜய் அவர்கள் வந்தா எவ்வளவு பெரிய ஆடியன்ஸ் வருவாங்க அப்ப உங்க எல்லாத்துக்கும் தெரியும். அதனால வந்து அந்த இடத்த சூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா அதை கொடுக்காம ஆளும் அரசு வந்து இந்த சந்துக்குள்ளையும் மொத்துக்குள்ளையும் குறுகலான இடத்த கொடுத்துருக்காங்க. இது எப்போதும் ஆளும் அரசு செய்யக்கூடிய ஒரு செயல். இது இவருக்கு மட்டும் இல்ல, சீமான் அவர்களுக்கும் பாத்தீங்கன்னா, அந்த சீமான் அவர்களும் இந்த குற்றச்சாட்டை வைப்பாரு, எங்கேயாச்சும் ஒரு முக்கு முடக்கில் கொண்டு போய் பொதுக்கூட்டத்தை கொடுக்கறது. அதே மாதிரி நேரம், இதே மற்ற கட்சிக்காரங்கன்னா அந்த குறிப்பிட்ட நேரத்தை தவிர பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் ஒரு ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் கூட பேசுவாங்க. ஆனா இவர்களுக்கு வந்து கரெக்டா ஃபங்க்ஷன்னா இப்போ பத்து மணினா ஒன்பது ஐம்பது ரூபா நிப்பாட்ட சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி இது பண்றது, தொல்லை கொடுக்கறது. அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த தொடர்ந்து இப்போ இந்த ஆம்புலன்ஸ் பிரச்சனை, இப்போ கூட எடப்பாடி அவர்கள் கூட கோவப்பட்டு பேசினேன். அடுத்தலாம் வந்தீங்கன்னா நீங்க ஆம்புலன்ஸ் போகாத, ஆம்புலன்ஸுக்குள்ள டிரைவர் நீங்க படுத்துக்கோ அப்படின்னு கோவப்பட்டாரு. இது மாதிரி வந்து இது சீமானுக்கு நடந்திருக்கு. பொதுக்கூட்டம் நடக்கக்கூடிய இடத்துக்குள்ள வந்து ஆம்புலன்ஸை வச்சு அந்த கூட்டத்தை வந்து கொஞ்சம் தொல்லை கொடுக்கறது, இது மாதிரி ஆளுமாறு செய்யறாங்க. நேற்று கூடுதலாக என்ன செஞ்சிருக்காங்கன்னா கரண்டை கட் பண்ணியிருக்காங்க. இந்த கரண்டை கட் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த விபரீத சம்பவம் நடந்திருக்கு அப்படின்றது அங்க இருக்கவங்க அவங்க விஜய் ரசிகர் எல்லாம் சொல்றாங்க. ஏன்னா இதை பண்ண சொல்ல விஜய் அவர்கள் பேசுறது வந்து தூரத்துல இருந்தவங்களுக்கு கேட்கல. அப்ப வந்து எல்லா மக்களும் நெருங்கி அவரை நெருங்கி வரும்போது அந்த நெரிசல்ல வருது. இதுல வந்து சில அந்த இளைஞர்கள் வந்து அடாவடியா போய் அந்த அந்த சென்செட் இருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் பிக்கிறாங்க, அந்த ஜின்னு மாதிரி அடசக்கெல்லாம் பிக்கிறாங்க, பண்றாங்க. இதைத்தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதுல ஒரு விபத்துல இப்ப நாற்பது உயிர் இறந்து போச்சு.
அப்ப ஆளும் அரசனுடைய விளையாட்டு கொஞ்சம் இதுல இருக்கு, புரிஞ்சிச்சு. அப்ப விஜய் ரசிகர்கள் விஜய் ரசிகர் பக்கம் முழுக்க தவறு இருக்கு அப்படின்றது என்னுடைய கருத்து. ஏன்னா ஒரு தலைவனா அவர் சொல்றாரு, நீங்க இன்னும் ரசிகனா இருக்கீங்க, நீங்க இன்னும் தொண்டனா மாறல அப்படின்றது என்னுடைய குற்றச்சாட்டு. உங்களுக்கு கோபம் வரலாம், நீங்கள் தவறுகளை திருத்திக் கொள்ள வேண்டும். நான் ஒரு பொது பார்வையில தான் சொல்றேன். உங்கள் மீது இணையதளங்கள்ல என்ன விமர்சனம் வைக்கிறாங்க, உங்களுடைய செயலால் இன்று உங்களுடைய தலைவர் தலை குனிஞ்சு செய்யக்கூடிய ஒரு செயல் ஆகிப்போச்சு. நீங்க இருக்கிற செயலை வச்சுதான் அவர் தலைவன் ஆகணுமா அல்லது தெருமுருல நிக்கணுமான்றது இனிமே நீங்க செய்யக்கூடிய செயலை வச்சுதான் இருக்கு. ஏன்னா அவர் தொடர்ந்து தன்னுடைய அறிவுரைகளை சொல்லிட்டு வர்றாரு. இந்த மாதிரி பெண்கள் வராதீங்க, குழந்தைகள் வராதீங்க, முதியோர்கள் வராதீங்க, இளைஞர்களே இளைஞிகளே சரியான ஒழுக்க நிறுவ வாங்க, சரியா இருங்க, அங்கங்க போகாதீங்கன்னு சொல்லிட்டு. ஆனா நீங்க என்ன செய்றீங்க? அவர் நடந்து போகக்கூட அந்த ரூமுக்குள்ள போறீங்க, கேன்வல் மேல ஏறுறீங்க, க கதவு மேல ஏறுறீங்க, மரத்து மேல ஏறுறீங்க, ரூமுக்குள்ள போறீங்க, அவர் வீட்டுக்கே போறீங்க. என்னங்க கொஞ்சமாச்சும் நம்ம ஒரு, ஏன்னா இது வந்து நீங்க அரசியலுக்கு வந்துட்டீங்க, நீங்க வந்து இன்னும் அவர் வந்து படத்துல நடிச்சுட்டு ரசிகரா இருந்தீங்கன்னா உங்களை யாருமே கேட்க மாட்டாங்க, யாரும் விமர்சனம் பண்ண மாட்டாங்க. பொது வாழ்க்கைக்கு வந்ததுக்கு அப்புறம் உங்களை எல்லா பேரும் கேள்வி கேட்பாங்க. அதுல இன்னைக்கு இருக்க காலத்துல இணையதளத்துல நல்லா ட்ரோல் பீஸா மாறுறீங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஏன் அப்படி பண்றீங்க? ஒரு தாய் தந்தை அப்படின்னா அந்த பிள்ளைக்கு, அந்த பிள்ளையால தாய் தந்தைக்கு ஒரு நல்ல பேரும் வரும், கெட்ட பேரும் வரும். அதே மாதிரிதான் நீங்க செய்யக்கூடிய நல்லது கெட்டதால விஜய்க்கு அவப்பேர் வரும். அதை புரிஞ்சுக்கிறங்க. இதே வந்து எடப்பாடி அவர்கள் வந்து இதே ரெண்டு நாளைக்கு முன்னாடி அதே இடத்துல வந்து பொதுக்கூட்டம் நடத்திருக்காரு, ரோட் ஷோ நடத்திருக்காரு. அங்க இந்த அசம்ப அசம்பாவிதம் நடக்கலையே. அப்ப நீங்கள் கொஞ்சம் தவறுகளை திருத்தி கொண்டு அந்த ஒழுக்க நெறிகளை கடைபிடித்திருந்தா இது நடக்காது அப்படின்ற என்னுடைய குற்றச்சாட்டு. விஜய் ரசிகருக்கு நான் என்ன சொல்றேன், உங்களை சுத்தி நடக்கக்கூடிய அரசியலை புரிஞ்சுக்கிறங்க. உங்களை சுத்தி அப்படியே கழுகு மூக்கு வெறுத்துன்னு சொல்லுவாங்க, அப்படி எப்படா பிணம் கிடைக்கும் அதை தீ கொத்தீங்க, அது மாதிரி உங்களை சுத்தி அக்டோபஸ் மாதிரி இருக்கு. உங்களை ட்ரோல் பண்ணதுக்கு நீங்க நூறு நல்ல விஷயம் செய்வீங்க, அதெல்லாம் யாரும் பேச மாட்டாங்க. ஒரு விஷயம் கெட்ட விஷயம் நடந்திருக்கும் அங்க ஏதோ ஒண்ணு, அதை வச்சு உங்க கட்சியையும் உங்க தலைவரையும் உங்களையும் ட்ரோல் பண்ணதுக்கு இங்க நிறைய ஆட்கள் இருக்கு. நான் சொல் நான் பேசுனா நான் சொல்றது விமர்சனம்ங்க, அவதூறு இல்லை. ஆனா நான் சொல்றது அவதூறு பேசுறதுக்குன்னே நிறைய வாடகை வாய்கள் இருக்கு, கோபாலபுரத்து கொத்தடிமைகள் இருக்கு, ஒட்டுணிகள் இருக்கு, நிறைய இருக்கு. இந்த மாதிரி அக்டோபஸ் மாதிரி இருக்கு. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. இதுல வந்து ஆளும் அரசு வந்து பெரிய நேர்மையாளர்கள் மாதிரி விஜய் வந்து விமர்சனம் பண்றது எனக்கு ஏற்புடையது. நீங்க நடத்தின ரோட் ஷோ உம் மெரினால அவ்வளவு ஓப்பன் பிளேஸ் நடத்துனீங்க, அங்கேயே ஏழு எட்டு உயிரை காவு வாங்கி விட்டீங்க. நம்ம அந்த நாடகங்கள்லாம் பயங்கரமா நடக்கிறத பார்க்க முடியுதுங்க. அப்படியே இந்த இந்த விபத்து நடந்து ஆம்புலன்ஸ் ஆஸ்பத்திரிக்கு போதோ இல்லையோ, பாலாஜி போயிட்டாரு. அண்ணன் அவர் பேர் என்ன, கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் அன்பில் மகேஷ் அழுகுறாரு. அத்தாடி என்ன நடிப்பு, இந்த நடிப்புகள்லாம் அறுபது அறுபது பேர் கள்ளச்சாராயம் குடிச்சு வரும்போது ஏயா வரல அப்படின்னு நம்மளுக்கு எல்லாத்துக்கும் சாமானியனுக்கு தோண சொல்ல என்னமா நடிக்கிறாங்க. அதாங்க அரசியல் தந்திரம். ஒருத்தர் துபாய்க்கு போக வேண்டியதை ஆஹ் கேன்சல் பண்ணிட்டு உடனே வந்து பாக்குறாரு. இந்த மாதிரி இருக்கணுங்க. அரசியல் தந்திரத்தை கண்டுக்குங்க. அதுதான் அதுதான் வந்து திமுக. ஆஹ் முதலமைச்சர் உடனே அறிக்கை விடுறாரு, உடனே பத்து லட்சம் நிதியுதவி கொடுக்குறாரு, உடனே வராரு. இதே முதலமைச்சர் வந்து மற்ற வேங்க வயலுக்கோ மற்ற பிரச்சனைக்கோ போயிருக்காரா? போக முடியல. ஏன்னா இதுல வந்து ஒரு அரசியல் ஆதாயம் கிடைக்குது, அதனால வர்றாங்க. இதுல எனக்கு இன்னும் ஒரு வருத்தம் என்னன்னா, ஆனா விஜய் விஜய் அவர்கள் மீது எனக்கு மிகப்பெரிய வருத்தம் என்னன்னா, உம் பத்திரிகையாளர்கள் கேட்கறாங்க, நீங்க நின்று தைரியம் சொல்ல வேண்டியதானே, ஐயா முப்பது பேர் இறந்துட்டாங்களே, இதை பத்தி என்ன கருத்து கேட்கும் போது, ஆமாங்க இன்னைக்கு இன்னைக்கு வந்து அவர் வருத்தம் செய்தி சொல்லியிருக்காரு, இருபது லட்சம் அறிவிச்சிருக்காரு, அதை பத்தி ஒண்ணும் இல்லை. ஆனா அந்த ஸ்பாட்ல பத்திரிகையாளர் கேட்கும்போது பத்திரிகையாளர் இது வந்து நீங்க உங்க தன்னிலை விளக்கத்தை கொடுங்க, ஆளும் அரசுடைய விளையாட்டு இருக்குன்னு நீங்க பொதுமக்களுக்கு அஹ் பார்வையாளருக்கு தெளிவுபடுத்துங்க. கரண்டை கட் பண்ணாங்க, ஆஹ் குறுகலான இடத்துக்குள்ள கொடுத்துருக்காங்க, இது மாதிரி காவலர்கள் கம்மியா வந்திருந்தாங்க, அந்த மாதிரி விஷயங்களை நீங்க மக்கள் மத்தியில அம்பலப்படுத்துங்க. இல்லைன்னா நீங்க அம்பலப்பட்டு போய் நிற்பீங்க. விஜய் அவர்களே இல்லை, நீங்க நாளைக்கு நாளைக்கு ஒரு பிரஸ் மீட் கூட்டுங்க, கூட்டி நீங்க சொல்லுங்க, உங்க உங்கள் விஜய் ரசிகர்களா விஜய்க்கு பாதிப்பு அப்படின்னு நம்ம பேசியிருக்கோம், ஆபத்து அப்படின்னு பேசியிருக்கோம். ஏன்னா நீங்க செய்யக்கூடிய செயல் அப்படி இருக்கு, பொதுமக்கள் மத்தியில உங்களை பத்தின ஒப்பீனியன் அப்படி இருக்கு. அதை திருத்திக்கிறங்க, கருத்தில கருத்தில எதிர்கொள்ளுங்க, ஆபாசங்களை தவிருங்க, சரிங்களா? அரசியலுக்கு அதுதான் இது. ஒரு காலத்துல வந்து நீங்க சொல்லுவாங்க, நம்ம ச இந்த சங்க காலங்கள்லாம் போர் நெறிமுறைகள் அதெல்லாம் சொல்லுவாங்க. ஒருத்தனுக்கு ஒருத்தன், அதாவது காலால் படை, ஒருத்தனுக்கு ஒருத்தன் சண்டை போடணும், மல்லு கட்டணும். அதுலயும் காலால் படைனா காலால் படை, குதிரை படைனா குதிரை படை, யானை படைனா யானை படை, அப்படிதான் சண்டை போடணும். அதுதான் நிறைய ஆறு மணி ஆச்சுன்னா தொடங்கணும், ஆறு மணி ஆச்சுன்னா நிப்பாட்டணும். அந்த காலத்து போர் நெறி. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. இங்கிட்டு ஸ்டா இங்கிட்டு விஜய் அவர்கள்லாம் இங்கிட்டு இங்கிட்டு ஸ்டாலினே உதயநிதி, இங்கிட்டு ஒரு ஆயிரம் பேர் வாடகை வயல்கள் ஒட்டுணி எல்லாம் வந்து விஜய் அடிப்பாங்க. இன்னைக்கு போர் நெறிமுறைகள்லாம் எதுவும் இல்லை. நீங்க இதெல்லாம் தாக்கு பிடிச்சு வரணும், சரிங்களா? அதனால இங்க தகுதி உள்ளவை தப்பி பிழைக்கும் அப்படின்ற வாசகத்தை உங்க மனசுல வச்சுக்கிட்டு ஆஹ் இருக்க சூழலை நம்ம எப்படி தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கலாம் அப்படின்றதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு, மற்ற கட்சிகள் என்ன செய்யறாங்க, பொதுமக்கள் என்ன விமர்சனம் வைக்கிறாங்க, அதுலயும் நம்ம எப்படி திருத்திக்கிறலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அரசியல் பண்ணுங்க. உங்களுடைய சக நண்பனை, ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் யார் வர வேண்டும் அப்படின்றத கூட யார் வரக்கூடாது அப்படின்றதுல தெளிவா இருக்கேன். திமுக வரக்கூடாது, அதனாலதான் உங்க இந்த அட்வைஸை சொல்றேன். எனக்கு கருத்துக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய ஆதரவு கொடுங்க. பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு பகிருங்க. நன்றி.